TNPSC நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் RivasLika TNPSCயின் ஓல்டு கொஷின் பேப்பரிலிருந்து இன்று ஒரு தகவல். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. இதை வந்து ஆழ்வார்களின் தொகுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த 4000 திவ்ய பிரபந்தம்னு பெயர் வைத்தவர் யார் அப்படின்னா நாதமுனி தான் இதுக்கு பெயர் வைத்திருக்காரு. இதோட வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம், வைணவர்களின் தமிழ் வேதம். இதில் 4 பிரிவுகள் இருக்குது. 1 முதலாயிரம், 2 மூத்த திருமொழி, 3 திருவாய்மொழி, 4 இயற்பா. 4000 திவ்ய பிரபந்தத்தில் மொத்தம் 37 76 பாடல்கள் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த டீட்டெயில் வந்து கரெக்டாக 4000 அப்படின்னு வர்றதுனால 4000 பாடல்கள் தான் இருக்கும்னு நான் நினச்சேன். பட் மொத்த பாடல்களோட எண்ணிக்கை வந்து 37 76ன்னு சொல்லி ஒரு இதில் நான் படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கரெக்டானு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.